அந்தமானில் முதல் முதலாக நடைபெற்ற சிலம்ப போட்டியில் தமிழகத்திலிருந்து ஏராளமான சிலம்ப வீரர்கள் பங்கேற்பு. அந்தமானில் முதல் முறையாக நடைபெற்ற சிலம்ப போட்டியில் பெருங்களத்தூரிலிருந்து பெனியல் ஸ்போர்ட்ஸ் அகாடமி சார்பில் 50 வீரர்களும், திருவொற்றியூர் யுத்தவர்மா சிலம்ப போர்க்கலை அகாடமி விளையாட்டு சங்கம் சார்பில் 50 வீரர்கள் என தமிழகத்திலிருந்து 100க்கும் மேற்பட்ட சிலம்பம் கற்று வரும் மாணவர்கள் அந்தமானில் முதல் முறையாக நடைபெறும் Youth Camp Federation of India சார்பில் நடந்த போட்டியில் கலந்து கொண்டனர். ஒற்றை சிலம்பம், இரட்டை சிலம்பம், சுருள்வாள் உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளில் நடந்த போட்டிகளில் வீரர்கள் தங்களது திறமையை வெளிப்படுத்தி வெற்றி பெற்றனர். இந்நிலையில் பல்வேறு பதக்கங்களை வென்று சென்னை திரும்பிய விளையாட்டு வீரர்களுக்கு விமான நிலையத்தில் மாலை மற்றும் சால்வை அணிவித்து உற்சாக வரவேற்பு அளித்தனர். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய சிலம்ப பயிற்சியாளர்கள், தமிழகத்தில் 3% சிலம்ப வீரர்களுக்கு இடஒதுக்கீடு அளித்ததை வரவேற்பதாகவும், இந்த இடஒதுக்கீட்டை முறையாக அமல்படுத்த வேண்டும் என்றும், மேலும் ஜல்லிக்கட்டு தனி மைதானம் அமைப்பது போல தமிழர்களின் பாரம்பரிய கலையான சிலம்பம் விளையாட்டிற்கு தனி மைதானம் அமைக்கப்படும் என முதல்வர் கூறியிருந்தார். இதனை உடனடியாக அமைத்து தர வேண்டும் என்றனர்.
பிரான்ஸ் 1 எடுத்திருக்காங்க. என் பேர் விஜயன், நேஷனல் செக்ரட்டரி. கவர்மெண்ட் ஏற்கனவே சிலம்பத்துக்கு ஒரு 3 விழுக்காடு ஒதுக்கி இருக்கு. அது நாங்கள் நன்றி தெரிவிக்கிறோம். அது பேப்பரை யாருக்கும் சரியாக சேருதில்லை. அது நடைமுறை கொண்டு வரணும்னு நாங்கள் இன்னும் கேட்டுக்கிறோம். 3 விழுக்காடு இடையே இன்னும் 4 விழுக்காடு 5 விழுக்காடு கொடுத்தாங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். மாணவர்கள் இப்போ இன்னைக்கு எது பார்த்தாலும் இன்றைக்கி சிலம்பம் தான் முக்கியத்துவமாக பசங்கள்லாம் இன்றைக்கி விளையாடி கொண்டிருக்காங்க. இதில் நம்ம மாணவர்கள் தமிழ்நாட்டை வந்து ஊக்கப்படுத்தினாங்கன்னா இன்னும் சில ஏழை எளிய மாணவர்கள் மேலுக்கு வர்றதுக்கான வாய்ப்புங்க இருக்குது. அது முதலமைச்சர்கிட்ட நாங்கள் ஒரு கோரிக்கையாக வைக்கிறோம். நன்றி, வணக்கம்.